இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
James and CoWIN Valentine's Day sale பிப்ரவரி பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மற்றும் பதினாறு. Happy Valentine's Day.
உலகில் சாலை விபத்துகள் அதிகம் நடைபெறும் நாடுகளில் ஒன்று இந்தியா. ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான விபத்துக்கள் நடக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழக்கின்றனர். இந்த விபத்துகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் Mumbai மாநகராட்சி ஒரு புதிய முயற்சி ஒன்றை மேற்கொண்டுள்ளது. இந்தியாவின் முதல் இசை சாலை மும்பையில் அமைக்கப்பட்டுள்ளது. மும்பையின் பிரபலமான கடற்கரை பாதையான நரிமன் பாயிண்டிலிருந்து வோர்லி வரை செல்லும் சாலையில் ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு ரம்பிள் ஸ்ட்ரைப்ஸ் எனும் இசை ஒலிக்கும் கருவிகள் பொருத்தப்பட்டுள்ளது. கார்கள் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சாலையில் செல்லும்போது காருக்குள் இசை ஒலிக்கும். ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்த JaiHo பாடல் இசைக்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. சாலையில் போடப்பட்டுள்ள ரம்பிள் ஸ்ட்ரிப்ஸ் மீது கார்கள் செல்லும்போது டயர்களுக்கும் சாலைக்கும் இடையிலான உராய்வு ஒலி அலைகளை உருவாக்குகிறது. அந்த ஒலி அலைகள் ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சேரும்போது இசை கேட்பது போல சாலை உருவாக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற இசை சாலைகள் இதற்கு முன் ஜப்பான், தென்கொரியா மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகளில்தான் அமைக்கப்பட்டிருந்தன. தற்போது இந்தியாவிலும் முதல் முறையாக அமைக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய முயற்சி Mumbai மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.